அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் முப்பத்தி ஒன்று, வணக்கங்களும் அதன் வகைகளும்ல பாகம் ரெண்டு. அல்லாஹுவை அஞ்சுவதும் அல்லாஹ்வை பயப்படுவதும் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். துஆ பிரார்த்தனை செய்தல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம்? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், என்னை அழையுங்கள், உங்களுக்கு பதிலளிக்கிறேன். எனது வணக்கத்தை விட்டும் பெருமை அடிப்போர் நரகத்தில் இழிந்தோராக நுழைவார்கள் என்று இறைவன் கூறுகிறான். இது நாற்பதாவது அத்தியாயம் அறுபதாவது வசனத்தில். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆ செய்வதுதான் வணக்கமாகும். இது திர்மிதியில் எண்ணூற்றி தொண்ணூற்றி ஓராவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. மேலும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுகள் என்று அல்லாஹ் சொல்கிறான் மூணாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில். மேலும் அவர்களுக்கு அஞ்சாதீர்கள், எனக்கே அஞ்சுகள் என்றும் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பதாவது வசனத்திலையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹுவை அஞ்சுவது போன்று இறைவன் அல்லாதவர்களை அஞ்சுவது இணை வைத்தல் என்ற பெரும் பாவமாகும். அல்லாஹ்வுக்கு ஆதரவு வைத்தல் வணக்கம் என்பதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்டால், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல தமது இறைவனின் சந்திப்பை ஆதரவு வைப்பவர் நல்லறத்தை செய்யட்டும், தமது இறை வணக்கத்தில் எவரையும் இணை வைக்காமல் இருக்கட்டும் என்று பதினெட்டாவது அத்தியாயம் நூற்றி பத்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இறைவனிடம் மட்டுமே ஆதரவு வைக்க வேண்டிய விஷயங்களில் அவன் அல்லாதவர்களை ஆதரவு வைப்பது இணை வைத்தல். அடுத்து தவக்கல் வைத்தல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம்? எத்தகைய துன்பம் நேர்ந்த போதிலும் இறைவன் நாடினால் நிச்சயமாக அதனை நீக்குவான் என்று இறைவன் மீது உறுதியான நம்பிக்கை வைப்பதுதான் தவக்கல் என்பதாகும். இது போன்று இறைவன் அல்லாதவர்கள் மீது தவக்கல் வைப்பது இணை வைத்தல் என்ற பெரும் பாவமாகும். இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன், நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால், அல்லாஹுவை நம்பியதாக இருந்தால், நீங்கள் மூமினாக முஸ்லீம்களாக இருந்தால் அல்லாஹுவையே சார்ந்திருப்பி சார்ந்திருங்கள் என்று ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மரணிக்காது உயிரோடு இருப்பவனையே சார்ந்திருப்பீராக. அவன் தானே மரணிக்காதவன், அவன் என்றென்றும் நிலைத்திருப்பவன், அவனையே சார்ந்திருக்கும்படி இருபத்தி அஞ்சாவது அத்தியாயம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் உதவி தேடுதல் வணக்கம் என்பதற்கு என்ன ஆதாரம்? நாம் அல்லாவிடம் மட்டுமே உதவி தேட வேண்டும். நாம் அல்லாவிடம் உதவி தேடுவதை போன்று இறைவன் அல்லாதவர்களிடம் உதவி தேடுவது இணை வைத்தலாகும். இதில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவியும் தேடுகிறோம் என்று. இது சூரத்துல் பாத்திஹா முதலாவது அத்தியாயத்தில் ஐந்தாவது வசனம். இவைகளையும் சரியாக நாம் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும்.